தமிழ்நாட்டில் LPG சிலிண்டர் விலை அதிரடி குறைவு, பொதுமக்கள் மகிழ்ச்சி. இந்தியாவில் LPG சிலிண்டர் விலை கச்சா எண்ணெயின் விலை மற்றும் சர்வதேச சந்தையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை சார்ந்துள்ளது. இதில் மாறுதல் இருந்தால் LPG சிலிண்டர் விலையில் மாறுதல் இருக்கும். கச்சா எண்ணெயின் விலை குறையும் போது LPG சிலிண்டர் விலையும் குறையும். பெரும்பாலான மக்கள் தங்கள் வீடுகளில் சமையல் எரிவாயு சிலிண்டரை பயன்படுத்துகின்றன. அதுவும் மக்களுக்கு எளிதாகவும் கிடைக்கிறது. சென்னையில் மானியம் இல்லாத LPG சிலிண்டர்களின் விலை தொள்ளாயிரத்து பதினெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. LPG சிலிண்டர்களின் விலை ஒவ்வொரு மாதமும் இந்திய அரசால் திருத்தப்படுகின்றன. கடந்த சில ஆண்டுகளாக இந்த எரிவாயுவை உள்நாட்டு மற்றும் வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதில் கணிசமான உயர்வு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் பெரும்பாலும் ஒவ்வொரு மாத துவக்கத்தில் பணவீக்கத்தை பொறுத்து எரிபொருட்களின் விலை மற்றும் சிலிண்டர் விலையில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த சில மாதங்களாகவே வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவித மாற்றமும் செய்யப்படாமல் ரூபாய் தொள்ளாயிரத்து பதினெட்டு என்கிற விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதுபோக வீட்டு உபயோக சிலிண்டர்களுக்கு மத்திய அரசு முன்னூறு ரூபாய் மானியத்தையும் வழங்கி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அறுநூறு ரூபாய்க்கு சிலிண்டர்களை வாங்கி பயன்பெறலாம். ஆனால் அவ்வப்போது வர்த்தக கேஸ் சிலிண்டரின் விலையில் மட்டும் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது வணிக கேஸ் சிலிண்டரின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னையில் வணிக கேஸ் சிலிண்டரின் விலை முப்பத்தொன்பது ரூபாய் குறைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது ரூபாய் எண்பது பைசாவிற்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. மீண்டும் வணிக சிலிண்டரின் விலை குறைய துவங்கியுள்ளதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.